உங்களையும் என்னையும் தள்ளிவிட மனதில்லாத கர்த்தர் இந்த ஆண்டாவதும் சுடர்களாக இருக்க நினைங்க. இரவுக்குரிய செயல்கள், அந்த இரவிலே நடக்கிற வெறி கொள்ளுகிற செயல், ராத்திரியில இருக்கிற தேவையில்லாத காரியம், யாருக்குமே தெரியாத ஒரு பக்கம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும்னு நினச்சா அதுதான் பாவம். களங்கம் இல்லாத ஆண்டுக்குள்ளே உங்களை கொண்டு வந்துட்டாரு. எந்த குற்றமும் குறையும் உங்ககிட்ட பார்க்காம கிருபையா இந்த ஆண்டில் உங்களை நடத்துறதுக்கு இவ்வளோ நேரம் நடத்த அவர் யோசிக்கலை. ஆனால் இனிமேலாவது நாங்கள் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் நீங்கள் தான் யோசிக்க போகிறீங்க. எனக்கு இந்த ஆண்டை கிருபையாய் கொடுத்தவருக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு எத்தனை பேர் இன்னைக்கு யோசிக்க போகிறீங்க? அப்படி யோசித்து உண்மையாக இருந்துட்டா நீங்கள் தான் சுடர். உங்களை வைத்து தான் இந்த உலகத்தின் ஜனங்கள் காலங்களை அறிந்து கொள்வார்கள், ஒரு அடையாளங்களை அறிவார்கள். ஓ, தேவனுக்கு பயந்து வாழ்வதென்றால் இப்படியாக வாழணுமோ அப்படிங்கிற ஒரு அடையாளம். வீணான பேச்சுக்கள் இல்லாமல், வீணான கிரியைகள் இல்லாமல் எல்லாவற்றையும் தெளிவாக செய்து ஒருவரை விசாரித்தால் மனதின் ஆழத்திலிருந்து விசாரிக்கிற அந்த ஒரு அடையாளம் நீங்கள் தான். நீங்களும் நாலு பேரை போல வேவும், எல்லாரும் அங்கே கூடியிருந்தாங்க நானும் கூடினே நிற்கிறதுக்கு எதுக்கு வேணும்? ஒரு அடையாளமாய் வாழணும். அந்த காலத்தின் சபையார்கள் எப்படி இருந்தார்கள் என்கிற ஒரு அடையாளமாய் நீங்கள் மாறணும். அந்த நாளில் ஒரு ஒரு தம்பியை பார்த்தேன், அந்த நாளில் ஒரு சகோதரியை பார்த்தேன், அவங்க நடந்துக்கிட்ட அந்த தன்மை இருக்கிறேன், அந்த நாட்களின் அடையாளமாய் நீங்கள் மாறணும். போன வருஷம் ஒரு குடும்பத்தை பார்த்தேன், சர்ச்சைக்கு போகிற குடும்பம். அந்த குடும்பம் எவ்வளவு அருமையாக கர்த்தருக்கு பயந்துருக்கு தெரியுமா? இன்றைக்கும் கூட பார்த்தா அதே கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு இருக்காங்கிற வருஷத்தின் அடையாளங்களாய் நீங்கள் மாறணும். உங்களை கொண்டு தேவன் ஒரு வித்தியாசத்தை இந்த உலகத்திற்கு காண்பித்து வித்தியாசம் இல்லாத வாழ்க்கை ஒன்றை வைத்திருக்கிறார் என்பதை அவர் நிரூபிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை புரிந்து எல்லாரும் அந்த ஜீவ பாதையிலே நடக்க வேண்டும். இந்த நாள் இந்த வார்த்தையின்படியாய் இந்த காரியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார்.